இயேசு சாமினா யாருன்னு தெரியுமா? இயேசு யாருன்னு தெரியுமா?
ஐயோ, இயேசு சாமி தெரியாது சார்.
தெரியாதா?
தெரியாது சார்.
எதுவும் தெரியாது, இயேசு சாமி பத்தி தெரியாது.
தெரியும்.
சரி, ஓகே. என்ன உங்களுக்கு தெரியும் அவரை பத்தி?
அவரை பத்தி அவர் ரொம்ப நம்ம வேண்டத்தெல்லாம் தருவாரு.
ஆஹ் நீங்க ஏதாவது வேண்டி இருக்கீங்களா அவர்கிட்ட?
வேண்டியிருக்கேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே ஒரு ஆளால் சொன்னார்.
சரி.
இயேசுநாதர் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே தான் உடம்பு சரியில்லாத எனக்கு நல்லா இருக்குது, மீதி எதுக்கும் போனேன் சரி வரல.
அவங்க இயேசு சாமி பத்தி தெரியுமா?
அந்த மாதிரி இன்னும் இப்போ
அந்த மாதிரி தெரியாது. அந்த பேர்
யாருன்னு நினைக்கிறீங்க இயேசு?
அது நீங்கள் சொன்னாதான் எங்களுக்கு புரியும்.
உங்க சொன்னாதான் தெரியல யாருன்னே
நீங்கள் சொன்னாதான் யாருன்னே தெரியல.
முப்பத்தி ரெண்டு கிராமத்துல இப்ப நான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கேனே. இங்க ஒரு பாரம்பரிய திருச்சபை ஒண்ணு இருக்கு. பட் மிஷனரியே இல்ல.
ஓகே ஓகே.
மூணு வருஷத்துல ஒரு ரெண்டு மாசம் தான் அந்த தம்பி இருந்தான். அதுக்கப்புறம் அவனும் போயிட்டான். மிஷனரி ஆத்துமாக்களை எப்படியாவது தேவனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் போது வரணும், வந்து அவங்க தங்களை கொஞ்சம் அர்ப்பணிக்கணும். ஜெபம் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா காணிக்கை அனுப்புறது ஒன்றும் பெரிய தாட்ட தாக்கத்தை உருவாக்காதுல்ல. ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு உதவியா இருக்கும், ஒரு பெட்ரோல் போடலாம், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஏதோ ஊழியக்காரன் உதவி செஞ்சால் பிரயோஜனமா இருக்கும். பட் அதை விட பெரிய காரியம் ஊழியக்காரனா வரணும்ல. இங்கே வரலாமே, எல்லா மலை கிராமங்கள் நானூற்றி இருபத்தேழு கிராமங்கள் இருக்குது. ஏதாவது ஒரு பதினஞ்சு கிராமத்தை தத்தெடுத்து அவங்களே செய்யலாமே, யாரும் வரதில்லை.
Welcome to Eden T V Bible Review channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது சீரியஸ், ஒரு அருமையான ஒரு சீரியஸ் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Gospel Survey அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஈடன் டிவியில் இந்த சீரியஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Gospel Survey அப்படிங்கிறது நம்ம ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறோம். என்ன அப்படின்னா வந்து நம்ம கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு ட்ரிப்பு, காஸ்பல் ட்ரிப்பு நம்ம போக போகிறோம். ஸோ அங்கே நம்ம சிட்டி இல்லாமல் நிறைய வில்லேஜஸ் சைட்லாம் வந்து போயிட்டு அங்குள்ள மக்களுக்கு இயேசுவை பற்றியான புரிதல் இருக்கா, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கா, அது மட்டும் இல்லாமல் அந்த கிராம ஊழியத்தில் எத்தனை மிஷினரிகள் செயல்படுறாங்க, எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, என்ன மாதிரியான கஷ்டப்பட்டுலாம் வந்து இந்த சுவிசேஷத்தை கொண்டு போகிறாங்க, ஸோ இன்னும் எங்கெல்லாம் வந்து கொண்டு போகாமல் இருக்குது, ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஸோ மக்களுக்கு இன்னும் என்னென்ன சேவைகள்லாம் இருக்குது. அதாவது மிஷினரிகள், நம்மளுடைய முன்னாடி மிஷினரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாங்க, ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு போய் சுவிசேஷம் தான் கொண்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து மக்களுக்கு தேவைப்படுதா, இப்போ எப்படி இருக்குது, ஸோ உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறத ஒரு புது முயற்சியாக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து நம்மளோட ஜாயின் பண்ணுறது யார் சொல்லி பார்த்தீங்கன்னா corporate for Christ founder brother Stephen Jayakumar அவர்கள் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இப்போ corporate for Christ and Eden T V ரெண்டும் சேர்ந்து தான் வந்து இந்த ட்ரிப்பை நம்ம ஆரம்பிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இது பலருக்கும் வந்து ஒரு அவேர்னஸை கொண்டு வரணும். பார்க்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் நமக்கு ஒரு அவேர்னஸை கொண்டு வரணும். எந்த அளவுக்கு நம்ம இன்னும் வந்து சுவிசேஷம் பரவுறதுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற பல விஷயங்களை இதில் வந்து நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ உண்மையிலே எப்படி இருக்குது இந்தியாவில் வந்து, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து சுவிசேஷம் பல இடங்கள் அறிவிக்கப்படுது, பல விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு மக்களுக்கு ரீச் ஆயிருக்கா, எப்படிலாம் போய் சேர்ந்துருக்கு, ஸோ எப்படிலாம் மிஷினரிகள் வந்து என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முதல் படியாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் javadhu malai இருக்குது. கிட்ட நானூற்றி இருபத்தேழு கிராமங்கள் இருக்குது. ஸோ இங்கே எப்படி சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கு, இங்கே எவ்வளோ மிஷினரிகளாக இருக்கிறாங்க, இங்கே மக்களுடைய புரிதல் என்ன, இயேசுவை பற்றியான புரிதல் இருக்கா, இங்கே அவங்களுக்கு என்ன மாதிரியான எஜுகேஷன், மெடிக்கல் இதெல்லாம் எப்படி இருக்குது, எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட வந்து பிரதர் ஸ்டீஃபன் ஜெயக்குமார் அவரும் ட்ராவல் பண்ணுறோம். இறங்கி ஈடன் டிவியும் கார்பரேட் ஃபார் கிரைஸ்டும் செயல்படுறோம். ஸோ இதை நம்ம ஆரம்பிக்கிறோம். வாங்க, நம்ம மத்தியில் ஸ்டீஃபன் ஜெயக்குமார் இருக்கார், நம்ம அவரை மீட் பண்ணுவோம். என்ன பயணம் எப்படிலாம் இருக்க போதுங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சாமினா யாருன்னு தெரியுமா? இயேசு யாருன்னு தெரியுமா?
ஐயோ, இயேசு சாமி தெரியாது சார்.
தெரியாதா?
தெரியாது சார்.
கேள்விப்பட்டது இல்லையா?
கேள்விப்பட்டு இருக்கிறோம் நாங்கள், அது இன்னும் சரியா தெரியாது.
ஆ, ஆனா யாருன்னு தெரியாது.
ஆமாம் சார்.
தெரியாது. இயேசு சாமி தெரியுமா?
தெரியும்.
எப்படி தெரியும்?
தெரியும், எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. என்னன்னு கேள்விப்பட்டீங்க?
அவரு சாமியா கேள்விப்பட்டிருக்கேன்.
சாமியா கேள்விப்பட்டு எதுவும் தெரியாது. இயேசுசாமி பத்தி தெரியாது.
தெரியும்.
சரி, ஓகே. கேள்விப்பட்டிருக்கீங்களா இயேசுசாமி பத்தி?
ஆ, கேள்வி
என்னன்னு கேள்விப்பட்டீங்க?
பேசுவாங்க பசங்க, சொல்லுவாங்க.
யாராவது சும்மா பசங்க பேசுவாங்க.
ஆ, அவ்வளோ.
கிறிஸ்டின் ஹாஸ்டல் தான் படித்தேன்.
கிறிஸ்டின் ஹாஸ்டல்ல படிச்சீங்க. சரி, என்ன உங்களுக்கு தெரியும் அவரை பத்தி?
ஆ, ஹாஸ்டல் தான் படித்தேன். அவரை பற்றி அவர் ரொம்ப நம்ம வேண்டத்தெல்லாம் தருவார்.
ஆஹ் நீங்க ஏதாவது வேண்டி இருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆ, வேண்டியிருக்கேன்.
என்ன வேண்டி இருக்கீங்க?
நான் கொஞ்சம் டென்த்தில் படிக்க மாட்டேன். அப்புறம் நான் ரொம்ப ஜாப் பண்ணிகிட்டே இருக்குவேன் சர்ச்சில், அங்கே புதுநாட்டு ஹாஸ்டலில். அப்புறம் டென்த்தில் முந்நூற்றி முப்பத்தாறு வந்துச்சு மார்க்கு.
நல்ல மார்க் வாங்கிட்டீங்க.
ஆ, நல்ல மார்க்காக வந்துச்சு.
ஆஹ்
அப்புறம் டுவெல்த்தில் நல்லா ஏசப்பா வேணுன்னா அதில் பாஸ் பண்ணிட்டேன். பியூர் சயின்ஸ் தான்.
இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு கேள்வி சார் சொல்லி தான் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் சார். சாரு இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்காரு. ஆ.
ஓகே, அது அதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதுக்கு முன்ன
உங்கள் வயசு என்ன இருக்கும்?
சார் எனக்கு நாற்பத்தி ஒம்பது சார்.
நாற்பத்தொம்பது.
ஆ.
இப்போது சார்னா இப்போ இப்போ வந்து தான் உங்களுக்கு தெரியும் சர்ச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டதில்லை.
ஆ.
ஸோ எந்த எந்த இதுலேயுமே கேள்விப்பட்டது இல்லையா இயேசுனா யார், என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க?
இல்லை இல்லை, கேட்டு இருக்கிறோம். கேட்ட போதிலையும் இயேசு வந்து நம்மனா நல்லா கை கொடுப்பாரு.
ஆ, ஸோ அவர் ஒரு கடவுளுன்ற இதில் கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
அது அது மாதிரி எல்லாம் கை கொடுக்குறோம். ஆ, ஆமாம் ஆமாம் சார். அது மாதிரி ஆ கேள்விப்பட்டிருக்கோம்.
இப்போ இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜீசஸ் அவர் ஆண்டவரை பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ,
எப்போ எப்படி தெரியும், என்ன தெரியும்?
அது கீழே சொல்லிக்கிறாங்க குசலாப்பட்டு அப்படி இயேசுநாதரை பற்றி தெரியும்.
ஆ, என்ன என்ன சொல்லியிருக்கிறாங்க?
ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே ஒரு ஆளால் சொன்னார்.
சரி.
இயேசுநாதர் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே தான் உடம்பு சரியில்லாத எனக்கு நல்லா இருக்குது, மீதி எதுக்கும் போனேன் சரி வரல, அவங்க தான் காப்பாற்றுறாங்கன்னு சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் போகிறேன்னு சொன்னார்.
ஏசுசாமி பத்தி தெரியுமா?
அந்த மாதிரி இன்னும் இப்போ
அந்த மாதிரி தெரியாது. அந்த பேர் கேள்விப்பட்டது இல்லையா?
பட்டிருக்கிறோம்,
ஆனா யாருன்னு தெரியாது.
வந்து இயேசுனா யாருன்னு தெரியுமா?
தெரியும் சார், சொன்னால் தெரியும், சொன்னால் புரிஞ்சுக்கிறோம்.
யாருன்னு தெரியாது இது வரைக்கும் யாரும் சொல்லல.
தெரியாது, சொல் வந்து முன்ன மீட்டிங் போட்டு படம் போட்டு வரைஞ்சி காமிச்சாங்க. முன்ன ஒரு நாள் வந்து அதை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வரல யாரும்.
யாருன்னு நினைக்கிறீங்க இயேசு?
அது நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு புரியும்.
சொன்னாதான் தெரியும்.
நீங்கள் சொன்னால் தான் யாருன்னே தெரியல.
தெரியல, யாருன்னே
இயேசு நடத்திருக்காரா இல்லை யார் நடத்தி யார் நடத்திருக்காருன்னு? இயேசு இயேசுன்னு ஒருத்தர் தெரியுமா? கடவுள்னு சொல்லுவோம், அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன கேள்விப்பட்டீங்க?
அதான் வந்து சொல்லிக்கிறாங்க, எங்களை கடவுளை பற்றி திருந்துங்க, எங்களது கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
நீங்கள் கும்பிட்றீங்களா இல்லையா?
கும்பிட்றேன்.
அது ஒரு சாமியாக கும்பிட்றீங்க.
வயசுல உங்களுக்கு இயேசுவை பத்தி கேள்விப்பட்டீங்க?
நாங்க வந்து ஸ்கூல்ல படிக்கும்போதே தெரியும் சார். ஆனா நாங்க அதை பத்தி போனதில்ல, எங்கேயும்
சும்மா ஏதோ சொல்லியிருக்காங்க, அது இயேசுன்னு பேரை சொல்லியிருக்காங்க, ஆனா உங்களுக்கு எதுன்னு தெரியாது. எல்லா கடவுளோடய ஒரு கடவுள் அது அப்படின்னு தான் உங்களுக்கு தெரியும். அவரை பத்தி எதுவுமே தெரியாது.
நீங்க எயித் ஸ்டாண்டர்டா?
எயித் ஸ்டாண்டர்ட்.
எந்த ஸ்கூலு?
வனத்துறை மேல்நிலைப்பள்ளி.
எங்க இருக்கு?
புதூர் நாடு.
புதூர் நாடு. அதுவும் எட்டு கிலோமீட்டர். இப்போ நீங்க நடந்து தான் போவீங்க எட்டு கிலோமீட்டர், பஸ் வராது. இப்போ மொத்தம் ஒரு நாளைக்கு பதினாறு கிலோமீட்டர் நடப்பீங்களா? நடந்து படிக்கிறீங்க அங்க. ஆ, இந்த மாதிரி எத்தனை பிள்ளைங்க நடந்து போறாங்க இங்க இருந்து?
இருபது பசங்க.
இருபது முப்பது பசங்க நடந்து போறாங்க. எட்டு கிலோமீட்டர் நடந்து போய் படிக்கிறாங்க.
ஆ.
ஓ, சரி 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 சரி. ஆஹ் இயேசுனா யாருன்னு தெரியுமா?
இயேசுனா தெரியும்.
எப்- என்னன்னு தெரியும்?
என்னன்னு தெரியும்னா வந்தா எங்களை சாமியா வேண்டிக்குங்கோ, நல்லா வேண்டிக்குங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
பார்த்து இது
இயேசு ஒரு கடவுள்னு தெரியும். ஆ, அவரும் ஒரு கடவுள் அப்படிதான் உங்களுக்கு தெரியும்.
இந்த javadhu malai மூணு மாவட்டம் கவர் பண்ணுது. பெரும்பான்மையாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய javadhu மலையோட கிராமங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், இந்த மூன்று மாவட்டத்துக்குள்ள javadhu malai இருக்குது.
எத்தனை கிராமங்கள் இருக்கு?
நானூற்றி இருபத்தி ஏழு கிராமங்கள் பெரிய கிராமங்கள், சிறிய கிராமங்கள், குக்கிராமங்கள்லாம் சேர்த்து நானூற்றி இருபத்தி ஏழு.
நானூத்தி இருபத்தி ஏழு எவ்வளோ மக்கள் இருப்பாங்க?
Seventy five thousand to eighty thousand, எண்பதாயிரத்துக்கிட்ட இருப்பாங்க கண்டிப்பாக.
எண்பதாயிரம் கிட்ட
என்னுடைய கணிப்பு எண்பதாயிரம் பேர் இருப்பாங்க. பன்னிரெண்டு பஞ்சாயத்து.
ஸோ ஓகே, இந்த நானூற்றி இருபத்தேழு கிராமங்களுக்கு எத்தனை சபைகள் இருக்கு?
இருபது சபைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இருபது சபைகள் இருக்குண்ணே.
இருபது சபைகள்
இருபது சபைகள் இருக்கு. அதுல நல்ல நம்மளை மாதிரி ஊழியம் செய்யக்கூடியவங்க ஒரு மூன்று நான்கு பேர் இருப்பாங்க.
மித்ததெல்லாம் ஒரு பாரம்பரிய சபைகளா?
பாரம்பரிய சபைகள் டிரான்ஸ்ஃபர் அவங்களுக்கு இருக்கும். மூணு வருஷத்துக்கு முறை ஒரு முறை மாறிட்டே இருப்பாங்க பாரம்பரிய திருச்சபைகளில்.
சரி,
அப்போ அவங்க சரி எல்லாருமே அதே ஃபோக்கஸில் ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்கன்றது டவுட்டு தான்.
ஓகே. இப்போ நீங்கள் நாலு வருஷத்தில் ஒரு சபையை ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த சபையில் எவ்வளோ குடும்பம் வராங்க?
இப்போ சபைக்கு தொடர்ந்து வரவங்க ஒரு குடும்பம் தான் வராங்க.
ஒரு குடும்பம் தான் வராங்க.
தொடர்ந்து எல்லா சபை ஞாயிற்றுக்கிழமையும் வரவங்க ஒரு ஃபேமிலி.
ஆ
அது போக ஒரு முப்பது நாற்பது சிறு பிள்ளைகள் தொடர்ந்து சபைக்கு வராங்க.
ஓ, சின்ன பிள்ளைங்க தான் வர்றாங்க. நீங்கள் நாலு வருஷத்தில் ஒரு ஃபேமிலியை கன்வெர்ட்டடாக ஆக்குனீங்க இல்லையா? ஏன் உங்களுக்கு நிறைய பேரை பண்ண முடியலையான்னு கேட்குறேன். என்ன என்ன காரணம்?
ஆமாம், அது ஒத்துக்கிறேன், நான் பண்ண முடியல.
ஏன் என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
காரணம் அவங்களுக்கு அந்த ஊர் கட்டுப்பாடுகள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க.
ஓ, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம், அவங்ககிட்ட கொடுக்கல வாங்கல இருக்காது, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க, விசேஷத்துக்கு கூட மாட்டாங்க, அவங்க வீட்டு கஷ்டத்துக்கு வர மாட்டாங்க. ஊருக்கு வரி கட்டணும், கோயில் வரி கட்டணும், திருவிழாவுக்கு பணம் கொடுக்கணும்னாக்கா அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இயேசுகிட்ட போயிட்டான்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களே, அந்த கண்டிப்பாக இருக்குது.
ஓ, அந்த அந்த மாதிரி இங்கே இருக்குது. சரி, ஆ
ரெண்டாவது, நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா பரிசுத்தமாக வாழணுன்றோம். அவங்களுக்குள்ள சில இன்டர்னல் பிரச்சனைங்க இருக்கும், அதுக்கு ஊருடைய ஒத்துழைப்பு வேணுமே, அதுக்கெல்லாம் பயந்து தான் அவங்க சரியாக வர மாட்டாங்க.
ஓகே. இது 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 நீங்கள் அவங்களுக்கு எல்லாம் படிப்பறிவு இருக்கா? இப்போ எஜுகேஷன் அந்த மாதிரிலாம் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, காலேஜ் படித்த பிள்ளைங்க இருக்காங்க, இப்போ கொஞ்சம் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த படிப்பு அறிவுன்றது கம்மி. படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஆங்கிலம் வாசிக்க முடியுமா, இல்லை ஒரு தமிழ் நல்லா ஃப்ளோவாக வாசிப்பாங்களான்றதுலாம் டவுட்டு தான். படிச்சிருப்பாங்க, டிகிரி கூட முடிச்சிருப்பாங்க.
ஓ ஓ ஓ சில பேர் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் இவ்வளோ ரொம்ப ஒரு சில முன்னாடி ஒரு பத்து வருஷம் முன்னாடி அப்ப ஒரு நாற்பது வயசுக்காரங்களாம் அப்படி தான் சொல்கிறாங்க.
நிறைய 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 கரெக்ட். கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப கம்மி தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஒருவேளை இப்போ படிக்கலாம், அப் அவங்களாம் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க இல்லையா?
ட்ராக்ஸ் கொடுத்தானா சும்மா தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ
ஏதோ அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு படிக்க தெரியாதுன்னுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், உங்கள் பிள்ளைங்களுக்கோ பேர பிள்ளைங்களுக்கோ கொடுங்க, அவங்களாவது படிக்கட்டும், அவங்க படித்து உங்களுக்கு சொல்லுவாங்கன்னுவோம். அப்படியாவது ட்ராக்ஸ் வாங்கட்டும்னு தான் அவங்க சொல்லவும் மாட்டாங்க, படிக்கவும் மாட்டாங்க. பட் ஓகே, எப்படியாவது அதன் மூலமாக ஆத்துமாக்கள் சந்திக்கப்படுவாங்கன்ற விசுவாசத்தை தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. இது இது நாலு வருஷத்தில் எத்தனை கிராமங்களை நீங்கள் போயிருப்பீங்க? எத்தனை கிராமம்?
கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமங்கள் ப்ளஸ் தான் நான் மீட் பண்ணியிருப்பேன், சந்திச்சிருப்போம்.
ஓ, நூறு கிராமங்களை சந்திச்சிருக்கிறீங்க. இப்போது எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல, நூறுக்கு மட்டும் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. அந்த நூறுக்குமே நல்ல பாதைகள்லாம் இருக்குமா? ரோடு எல்லாம் எப்படி போயிட்டு வர்றதுக்கெல்லாம்?
ரொம்ப கஷ்டம்ண்ணே, ரொம்ப கஷ்டம்.
ஆ ஆ
சில இடங்கள்ல மெயின் லைன் ரோடு ஓரளவு நல்லா இருக்கும், பெரும்பான்மை இடங்கள்ல மெயின் லைன் ரோடும் நல்லா இருக்காது. அந்த கிராமங்களுக்குள்ளே போகிற ரோடுகள் எதுவுமே சரியாக இருக்காது, ரொம்ப கஷ்டம். பைக்லாம் ரொம்ப பிரச்சனை வரும், ரொம்ப கஷ்டம் தான். உடம்புலாம் வலிக்கும், இடுப்பு வலிக்கும், கஷ்டம்தான். சில இடத்துல போய் நான் ஊழியம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வரும்போது அங்கேயே தங்க வேண்டியது ஆகிடும்.
ஆமாம். இப்போது ஸோ இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் லொக்கேஷனுக்கு இருபத்தொரு கிலோமீட்டர் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்
அப்புறம் ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. நம்ம வர்றதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு அந்த அந்த ரோட்டில்.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்ன கேட்டால் அதுவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இதை விட மோசமான ரோ இதை விட மோசமான ரோடு உங்கள் காரே வர முடியாது, அந்த மாதிரி ரோடு தான் இருக்குது.
ஓ, இந்த இந்த
என்னோட பைக்கெலாம் அது கிளச் பிளேட்லாம் எத்தனை முறை டேமேஜ் ஆயிருக்குன்னு எனக்கு தான் தெரியும். எத்தனை முறை அது இப்போ கியர் பாக்ஸ்லாம் போயிடுச்சு, அந்த ஹெட் போர்லாம் வீக் ஆகி இன்ஜின்லாம் இன்ஜின் ஆயிலாம் லீக்.
இருபத்தி ஆகுது.
அக்டோபர் நாலாம் தேதி ஃபேமிலியோட ஒரு முறை ஸ்கிட் ஆகி விழுந்தோம்.
ஓ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி நானும் என் ஒய்ஃபும் நடு காட்டில் ஒரு முறை ஸ்கிட்டாகி விழுந்தோம். எதிர்பாராமல் நடந்தது தான் இது, யாரையும் நான் குறை சொல்ல முடியாது. க சின்ன கவனக்குறைவு, எதிர்பாராமல் ரோடு சரியில்லை இல்லையா, ஸ்கிட்டாகி விழுந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முறை நாங்கள் ஒரு ஃபேமிலிக்காக சந்திரன் ஒரு அண்ணன் அவருக்காக ஜோம் பண்ணிட்டு வரும்போது அவர் நிலத்துல கூடியிருந்தார். அப்போ அந்த நிலத்துல ரோடு சரி இல்லை, ரோடே இல்லை, ஆனால் கல் அப்படி பாதைகள் தான். மேலே ஏறும்போது ஸ்கிட்டாகி நானும் ஒய்ஃபும் ஒரு தடவை விழுந்தோம். கிளானூர்னு ஒரு வில்லேஜ் அது இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் கிருபையாக பாதுகாத்தார்.
அதே மாதிரி வந்து இந்த கிராமம் இப்போ கிட்டத்தட்ட இவ்வளோ கிராமங்கள் இருக்குது. ஸ்கூலு எஜுகேஷன்லாம் எப்படி இருக்குது? மக்களுக்கு நல்ல ஒரு படிக்கிற அளவுக்கான வசதிகள்லாம் இருக்குதா? எப்படி இருக்குது? நீங்கள்
ஆனால் ஸ்கூல்ஸ் இருக்குண்ணே, ஃபிசிக்கலாக ஸ்கூல்ஸ் இருக்குது. பட்டு கல்வி தரம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்றது கிடையாது. அந்த பில்டிங்ஸ் இருக்குது, பட் டீச்சர்ஸ் வராங்களான்றது.
கவர்மெண்டோடைய பில்டிங் அது. ம்.
ஆ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது. இப்போ மெயினாக அந்த ஒரு மெயின் இப்போ ஜமுனா மருத்தூர், இந்த புது நாடுன்ற மெயின் ஸ்கூல்ஸில் வரலாம் ஹெச்எம்ஸ் ரெகுலராக வருவாங்க, டீச்சர்ஸ் வருவாங்க.
எவ்வளோ பேர் இருப்பாங்க டீச்சர்ஸ்லாம்?
ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே இருப்பாங்கண்ணே.
சரி சரி.
ஆனால் மற்ற எல்லா இன்டர்னல் இருக்கிற கிராமங்கள், அது நடுநிலை பள்ளிகள், அந்த ஒன்று ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற ஸ்கூலு, அப்புறம் எயித்து வரைக்கும் இருக்கிற ஸ்கூல்லலாம் ஒரு ஒரு ஹெட் மாஸ்டர் ஒரு டெம்பரரி டீச்சர் தான் இருப்பாங்க.
ஓ, ஒரு ஆள் தான். ஓ ஓ எயித்து வரைக்குமே ஒரு ஒரு டீச்சர் தானே?
ஆமாம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு டெம்பரரி டீச்சர் ஒரு ஹெட் மாஸ்டர் இருப்பாங்க.
ஓ
அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஐந்து சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் அஞ்சு டீச்சராவது இருக்கணும். பட் இந்த ஒரே டீச்சர் தான், ஹெட் மாஸ்டர் கூட சும்மா வந்து பார்த்துட்டு போய் உட்காந்துருவார். அந்த டெம்பரரி டீச்சர் தான் ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் மூணாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்களை, இல்லை நாலாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்களை ஒரு பக்கம் உட்கார வச்சு பாடம் கொஞ்சம் எடுப்பார். அதுக்கப்புறம் பெரிய பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பாடம் எடுப்பார். அவ்வளோதான். அப்படியே காமனாக இதை வாசிங்க, இதை படிங்க, இதை படிங்கன்னு சொல்லிட்டு போகிறது தான். ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம்னா எயித்து வரைக்கும் கம்பல்சரி பாஸ் ஆயிடுறாங்களே.
ம் ம் ம்.
இப்போ காலாண்டுலேயோ அரையாண்டுலேயோ ஃபெயில் ஆனால் கூட மெயின் எக்ஸாமில், ஆனுவல் எக்ஸாமில் அவங்க அடுத்த கிளாஸுக்கு போயிடுறாங்களே. எட்டாம் வகுப்பு வரைக்கும் கம்பல்சரி பிள்ளைங்களை பாஸ் பண்ணணுன்ற ஒரு ஜியோ இருக்குது பார்த்தீங்களா. அதனால் அவங்களுக்கு அதை பற்றி உணர்வு இல்லை.
அதே மாதிரி ஒரு சில அந்த கிராமங்களை நீங்கள் சொல்கிறீங்க அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எட்டாம், அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு ஸ்கூலுக்குலாம் போனால் எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு?
ஆ மெயினில் அது இப்போ சில இடங்களில் இப்போ எட்டு கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்கும். இப்போ எங்கள் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எட்டு இடத்துக்கு எட்டு எங்கள் நாங்கள் எங்களுடைய பாயிண்ட்லேருந்து எட்டு கிலோமீட்டர். பட் அதை தாண்டி வில்லேஜஸ் இருக்குது.
ஓ, எட்டு கிலோ நடந்து போகணும்.
ஆமாம், அதாவது பஸ்ஸு வந்து டைமிங்க்கு வரும். அந்த பஸ்ஸை பிடிச்சா உண்டு. பஸ் இல்லாட்டா அவங்க ஷேர் ஆட்டோவில் போகணும், இல்லை நடந்து தான் போகணும்.
ஓ ஓ
பதினாலு கிலோமீட்டர் போகிற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க.
பதினாறு கிலோ நடந்தே ஸ்கூலுக்கு.
ஆமாம், இன்னும் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கீழே தான் சேர்ப்பாங்க.
ஆ,
இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகணும்னு டிஸ்கண்டினியூ பண்ண பிள்ளைங்க நிறைய இருக்காங்க.
இல்லை நான் கேட்குறது இன்றைக்கி இன்றைக்கும் பதினாலு கிலோமீட்டரில் போகிற பிள்ளைங்களாம் இருக்கிறாங்கன்றீங்க.
கண்டிப்பாக இருக்காங்க. நீங்கள் வரல இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் நின்னாலும் உங்களுக்கே தெரியும்.
ஓ, அது எத்தனை? ஓ, மொத்தமாக நடந்து போயிட்டு இருப்பாங்க அப்படியே.
ஒரு அஞ்சு பேர் பத்து பேராக அப்படியே சாரா சாரா நடந்து போயிட்டு இருப்பாங்க.
ஓ, இப்போ படிக்கிறதுக்கு பதினாலு கிலோமீட்ரு.
கண்டிப்பாக.
ஆ, அப்போ அவ்வளோ தூரத்துக்கு எஜுகேஷன் வந்து இல்லாமல் இருக்கிற.
ஆமாம் ஆமாம் சார். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா இதுக்கு மேலே எதுக்கு படிக்க வேணும், பொம்பளை பிள்ளை அனுப்ப வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க.
ஓ ஓ அந்த மாதிரியும் நடக்கும்.
நிப்பாட்டி கல்யாணம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
அதுவும் ஒரு சிக்கல் இருக்கு இங்க. எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பண்ணும்போதே நிப்பாட்டிட்டு கல்யாணம் பண்றக்கூடிய ஏற்பாடு ஆயிடும்.
ஓ அவங்க நிப்பாட்டிடுவாங்க, ஓ, இது இப்போ மெடிக்கல்லாம் எப்படி இருக்குது? ஹாஸ்பிட்டல்லாம்
மெடிக்கல் அந்த பிஹெச் இருக்கு, அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு. ஆனால் அந்த ஸ்டாஃபுங்க, அதாவது அந்த என்ன சொல்றது, அந்த நர்ஸ் இருப்பாங்க, ஒரே ஒரு நர்ஸ் இருப்பாங்க, பேசிக்காக டேப்லெட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாத்துக்கும் உண்டான டேப்லெட்ஸோ ஃபெசிலிட்டியோ அங்கே இருக்கானான்னு தெரியாது. எதுவாக இருந்தாலும் கீழே அனுப்பிடுவாங்க. மெயின் அந்த எம்பிபிஎஸ் டாக்டர் வரமாட்டார். ஃபோன்லேயே கம்யூனிகேட் பண்ணிவிட்டு அவங்கள கீழே மெயின் ஹாஸ்பிட்டல்
ஓ, இவ்வளோ பெரிய இதுக்கு டாக்டரே வர மாட்டாரா?
வரவே மாட்டார் சார், வரமாட்டார்ண்ணே.
ஆ ஆ ஆ ஆ Okay okay okay. So
நம்ம சொன்னாலும் எத்தனை முறை சொன்னாலும் பார்க்கலான்னு வாங்க. நம்ம நம்ம தான் பண்ணணும், மிஷினரியாக தான் நம்ம பண்ணணும், மிஷினரிகள் தான் வரணும்.
ஓ
பழையபடி அந்த ஆதி நிலைக்கு திரும்புவோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பழைய அந்த காலத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஊழியக்காரங்க வந்து பண்ண மாதிரி இனி நாம பண்ணி ஆகணும். எல்லா மலை கிராமங்கள் நானூற்றி இருபத்தேழு கிராமங்கள் இருக்குது. ஏதாவது ஒரு பதினஞ்சு கிராமத்தை தத்தெடுத்து அவங்களே செய்யலாமே. யாரும் வரதில்லை.
ஓகே.
யார் வராங்க?
அது மாதிரி நீங்கள் ஊழியங்கள் நிறைய வளர்ந்துருச்சு இல்லையா? நீங்கள் நான் சொன்ன மிஷினரி காலங்கள்லாம் அவங்க வந்தாங்க, ஸ்கூலில் ஆரம்பித்தாங்க, சுவிசேஷம் அறிவிச்சாங்க.
ஆமாம்
இன்றைக்கி நிறைய ஊழியருங்க பெரிய பெரிய ஊ வளர்ந்துருச்சு.
ஆமாம்
பட் அவங்களாம் இங்கே ஒரு எஃபோர்ட் எடுத்து வந்தால் ஒரு பெரிய மாற்றத்தை காணலாம்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், மாற்றத்தை காணலாம்.
ஆ
சபையில் இருக்கக்கூடியவங்க ஒரு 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 ஊழியக்காரனா கொடுக்கலாமே. ஒரு பத்து வில்லேஜுக்கு ஒரு ஊழியக்காரனை சபையில் இருக்கிறவங்களை கொடுக்கலாமே. சபை பாஸ்டரே அவங்க சபையில் உள்ள ஒரு குடும்பத்தை இங்கே கொடுத்துட்டு அவங்களுக்கு வேண்டிய ப்ரொவிஷனை சபையே கொடுக்கலாமே. எங்கேயோ அனுப்புறதை விட அவங்க ஒரு ஊழியக்காரனை ஒரு கிராமத்துக்கு அனுப்பி, இப்போ அது மாதிரி அனுப்புனா நான் அவங்கள தங்க வைக்கிறேன். இப்போ நீங்களே ஒரு ஒரு த ஒரு குடும்பத்தை கொண்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து வில்லேஜுக்கு நடுவில் அவங்கள குடியிருக்க வச்சு அவங்களுக்கு வேண்டிய ஒரு அடிப்படை காரியங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்றேன். அந்த ச அவங்க சார்ந்த சபை சபையில் ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குன்னா அவங்க அவங்களுக்கு வேண்டிய மாச சம்பளத்தை உதவியை கொடுங்க.
இப்போ நீங்கள் கவர் பண்ணுற இதில் வந்து உங்களை மாதிரி இப்போ யாரும் நிறைய ஆள் இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? எப்படி?
இல்லை, முப்பத்தி ரெண்டு கிராமத்தில் இப்போ நான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கேனே.
ஆ
இங்கே ஒரு பாரம்பரிய திருச்சபை ஒன்று இருக்கு, பட் மிஷனரியே இல்லை.
Okay okay.
மூணு வருஷத்துல ஒரு ரெண்டு மாசம் தான் அந்த தம்பி இருந்தான், அதுக்கப்புறம் அவனும் போயிட்டான்.
ஆ ஆ
மிஷனரியே இன்னும் நிறைய வரணும். ஆத்துமாக்களை எப்படியாவது தேவனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் போது வரணும், வந்து அவங்க தங்களை கொஞ்சம் அர்ப்பணிக்கணும். ஜெபம் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா காணிக்க அனுப்புறது ஒன்றும் பெரிய தாட்ட தாக்கத்தை உருவாக்காதுல்ல. ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு உதவியா இருக்கும், ஒரு பெட்ரோல் போடலாம், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஏதோ ஊழியக்காரன் உதவி செஞ்சால் பிரயோஜனமா இருக்கும். பட் அதை விட பெரிய காரியம் ஊழியக்காரனா வரணும்ல, வரணும்.
ஸோ அது எதனால் அப்படி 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 எந்த இடத்துல இப்படி ஒரு கே பிரேக் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க?
லாக் ஆகுது.
ஏன்னா மிஷினரி ஊழியர்கள் அப்படி வந்து பண்ணாங்க.
ஆமா,
ஸோ அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரியான இதெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க?
உபதேசத்திலேயே அந்த மிஷினரி உபதேசம் இல்லை, மிஷினரியோட தாக்கம் இல்லை, அப்போ சில உபதேசம் இல்லை. ரெண்டாவது லைஃப் ஸ்டைலில் நிறைய மாற்றம் இருக்குண்ணே. இன்னைக்கு சபையில் எல்லாம் நிறைய மெயின்லைன் சர்ச்சஸ்ல எல்லாம் ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் ஆகி போச்சுது. நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு அந்த ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பில்டிங் ஃபண்ட்ஸ், அவங்களும் நிறைய லேண்ட் வாங்கணும், பில்டிங் கட்டணும், பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணுன்ற மாதிரி இருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஸோ அதனால
ரெண்டாவது, இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் கடன் வாங்கி தானே பொருள் வாங்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் இப்போ ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாருன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை முப்பதாயிரமோ சம்பளம் கிடைக்குதுன்னு வைங்க ஒரு உதாரணத்துக்கு. எல்லாம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு இஎம்ஐல வாங்குறாங்க, ஒரு செல்ஃபோன் இஎம்ஐல வாங்குறாங்க, எல்லா பொருட்களும் இஎம்ஐல வாங்குறாங்க, லேப்டாப்பு, ஐஃபோன், ஏதோ ஒன்று பிள்ளைங்க படிப்புக்கு வேண்டியது ஏதோ எல்லாமே. அப்போ அந்த கமிட்மெண்ட்லேயே அவங்க லாக் ஆயிடுறாங்க. அதை மேற்க அதை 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 க இப்போ நம்ம வந்து மிஷனரிங்க வந்து வெளிநாட்டில் ஒரு டீ காஃபி குடிக்கிறத கட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்கன்னுலாம் கேட்டிருப்போம்ல. இவங்க யார் பண்ணுறா அது மாதிரி? பெரும்பான்மை யாரும் பண்ணுறது.
நிறைய கிறிஸ்தவர்கள் மத்தியில சுவிசேஷம் போயிடுச்சு எல்லாத்துக்கும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா தே பிரிசியூம் that எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
ஸோ அதாவது எல்லாம் இந்தியா ஃபுல்லாக எல்லாத்துக்கும்
ஆஹ் இந்தியா ஃபுல்லா போயிடுச்சு. இன்னும் நான் நிறைய கிராமங்கள் நாங்களே போயிருக்கோம், நிறைய ஜனங்களை அங்க மீட் பண்ணியிருக்கோம். நிறைய கிராமங்களுக்கு நம்ம இந்தியா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய கிராமங்களுக்கும் சுவிசேஷம் இன்னும் போகல, இயேசுனா யாருன்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்கு. அது இயேசுன்ற பேரை கேட்டிருக்காங்க, பட் அவரை குறித்ததான ஒரு பெரிய அறிவு ஜனங்களுக்குள்ள இல்லைன்றதான்
இப்போ அது அந்த பேரும் கேட்கப்படாத அளவுக்கு இன்னமும் இருக்காங்க இருக்காங்க.
உண்மை. இருக்காங்க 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 இருக்கு.
அது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேரை மட்டும் கேட்டிருப்பாங்க, பெருசாக அதை பற்றியான ஒரு இம்பேக்ட் ஏற்படலை.
பேரை மட்டும் கேட்டிருக்காங்க, ஒண்ணுமே தெரியாது. அதாவது என்னன்னா இப்ப சுவிசேஷம் சொல்றவங்களும் இயேசு நல்லவர், இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை ஃபாலோ பண்ணி அந்த ஆத்மா வந்து கர்த்தருக்குள்ள நடத்துறதுக்குன்ட்டு அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு, ஒரு
அது அது ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான ஒரு இது இருக்குது. இப்போ தெரியாதவங்க இருக்காங்க ஏன்னவரை பற்றி தெரிஞ்சு ஓ பேசிக்கான லெவலில் இருக்கிறவங்க இருக்காங்க.
ஆமா ஆமா
அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து சர்ச் இல்லாத கிராமங்கள் இருக்குது.
சர்ச் இல்லாத கிராமங்கள் இருக்கு. ஆமா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய டாக்டரின் வைஸ் ஒரு பக்கம் பேசுகிறோம், அதில் நிறைய வேரியேஷன் இருந்தாலும் பட் இன்னைக்கு காஸ்பலே ரீச் ஆகாத பகுதிகள் வந்து பட் அதுக்கான முயற்சி நீங்கள் இந்த இந்த ட்ராவல் இப்போ பண்ணும்போதெல்லாம் ஸோ இது எப்படி உங்களுக்கு அந்த இதெல்லாம் இது வெளியே கொண்டு வரணும், இப்போ நம்ம அந்த வியூவர்ஸ் காட்டணுங்கிற என்ன பர்பஸ்னால நம்ம பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆமா ரீச் ஆகாத இருக்கு. ஆக்சுவலா வந்து இப்ப நம்ம கார்பரேட் ஃபார் கிரைஸ்ட்ல இருந்து நிறைய கிராமங்களை நம்ம தத்தெடுத்து இந்த மாதிரி நற்கிரிகள் செஞ்சு சுவிசேஷத்தை சொல்லிட்டு வரோம்.
ம் ஓ அதில் பண்ணுறீங்க.
ஆமா, நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அதுல நாங்க பார்த்த காரியங்களை தான் ஒரு பாரமா இன்னைக்கு வந்து இது வெளியில வருது. ஆக்சுவலா இது ஜனங்களுக்கு நம்ம கொண்டு போகணும். ஏதோ நான் செய்யறதை கொண்டு போகணும்னு இல்லாம அநேக ஜனங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஜனங்க மத்தியில ரீச் ஆயிருக்கு, காஸ்பலு சுவிசேஷம் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, அது எந்த அளவுக்கு பலன் அளிச்சிருக்கு, இல்ல சபைகளே உருவாகாம இருக்கிற ஒரு ஃபாலோ அதாவது ஒரு ஃபாலோ அப் இல்லாம இருக்கிற அநேக கிராமங்கள் ஜனங்கள் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இந்த ப்ரோக்ராம் மூலியமா கொண்டு போகும் பொழுது ஜனங்களுக்கு ஒரு அவேர்னஸை நம்ம கொண்டு வரோம்.
ஆமாம். இப்போ நீங்கள் இப்போ இந்த javadhu malai யில கூட நம்ம ஷூட் பண்ணோம்.
ஆஹ் ஆமா
பட் அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துனீங்க.
ஆமாங்க.
அந்த டாக்டர் வந்து கீழேருந்து வந்து மேலே பண்ணிட்டு போனார்.
ஆமா.
பட் அது அவரே வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நாங்கள் பண்ணுறோம், இந்த ஃப்ரீ கேம்ப் நடத்துறது நான் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கே ஆள் இல்லை.
ஆ.
இந்த மாதிரி இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துறதுக்கு
ஆமாம் மதர். இன்னைக்கு எத்தனையோ டாக்டர்ஸ் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவங்க டாக்டர்ஸா இருக்காங்க. ஆஹ் எத்தனையோ டாக்டர்ஸ் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவங்க இருக்காங்க. ஆனா அது வந்து ஒரு அது சுவிசேஷத்துக்கு எவ்வளோ பெரிய உதவியா இருக்கும்ன்றது அவ- அவங்களும் புரிஞ்சுக்கணும். இதை பாக்குற டாக்டர்ஸுமே புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம டாக்டர் முத்து என்கிற தாமஸ் அவர்களை தான் சென்னையில இருந்து நாம வர வச்சோம். அவருக்கு ஒரு இருதயம் இருக்கு. அவர் என்னன்னா வந்து நான் இந்த மாதிரி கிராமத்துல போய் நான் அவங்களே சொந்தமா மெடிசன் போட்டு ஆஹ் நான் நிறைய பணம் அவங்களே செலவு பண்ணி டிராவலையும் அவங்களே செலவு பண்ணி எடுத்துட்டு வந்து ஆட்களையும் கொண்டு வந்து இந்த ஜனங்களுக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டாக்டர்ஸ் இந்த மாதிரி முன் வந்தாங்கன்னா நமக்கு ஒரு நெட்வொர்க் மாதிரி நம்ம ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி சுவிசேஷம் செல்லப்படாத இடங்களுக்கு ஒரு நற்கிரிகளை கொண்டு போய் நம்ம அதன் மூலியமா நம்ம சுவிசேஷத்தை கொண்டு போறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்கு.
நம்ம இந்த டிராவல் பண்ணோம். இப்போ நம்ம javadhu malai சூஸ் பண்ணோம்.
ஆமாம் பிரதர். ஆமா
அது நீங்கள் தான் சொன்னீங்க javadhu malai போகலான்ட்டு.
ஆமா ஆமா.
எப்படி இது இது உங்களுக்கு javadhu malai போகணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஆஹ் இப்ப பிரதர் ரூபன் வந்து எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸா பழக்கம் பிரதர்.
ஓ சரி.
அவர் ஆண்டவருடைய அழைப்பு பெற்று அந்த இடத்துல ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அவரோட நம்ம கனெக்ட் ஆயிட்டோம்.
ம் ம்
நம்ம கார்பரேட் ஃபார் கிரைஸ்ட் என்னன்னா வந்து இது ஒரு தனி ஊழியம் கிடையாது.
ம்
அனே எல்லா ஊழியர்களோடய சேர்ந்து ஒரு நற்கிரியின் மூலமா சுவிசேஷத்தை அறிவிக்கிறதா எங்களுடைய தரிசனமா இருக்கு. ஸோ இப்போ அவரு அங்க வேலை செய்யும்போது நாங்கள் அவரோட இணைஞ்சு ஃபர்ஸ்ட் ஃபில்ம் மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ப்ரொஜெக்டரு அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஆஹ் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமங்களுக்கு அவரே அதை ஃபிலிம் மினிஸ்ட்ரி மூலியமாவே ரீச் பண்ணிட்டாரு.
ம் ம் ம்
ரீச் பண்ணிட்டாரு இந்த சென்ஸ் அவங்க சுவிசேஷத்தை சொல்லியிருக்கோம், ஆனா அவங்க சீஷர்களா மாற்றப்படலை. ஜஸ்ட் இயேசுன்றதை நம்ம யாருன்னு அறிவிச்சிருக்குமே தவிர இன்னும் அது பண்ணல. இப்ப அந்த கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தஞ்சு கிராமத்துல இவரை மாதிரி செயல்படுறது பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் தான்.
ம் ம்
ஆஹ் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் மக்கள் இருக்காங்க அங்க. இந்த ரெண்டு மூணு பேரை வச்சு கண்டிப்பா அங்க சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாது, சீஷர்களாகவும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நம்ம சபை என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா சுவிசேஷம் சொன்னா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம். ஆனா ஆண்டவருடைய கட்ட கட்டளை பாத்தீங்கன்னா நீங்க சகல ஜாதிகளுக்கும் போய் சுவிசேஷம் சொல்லி சீஷராக்குங்கள் தான் சொல்றாரு. சோ அந்த சீஷத்துவம் கிடையாது.
ம் ம்.
அவங்க ஆஹ் இயேசு இயேசு நல்லவர் அப்படின்னு நம்ம சொல்றது வேற, அவங்க சீஷர்களா மாத்தி ஆஹ் கொண்டு வர்றது ஒரு காரியம் இருக்குது.
இப்போ நானூத்தி இருபத்தேழு கிராமம் நம்ம விஷயம் பா அங்க இருக்கு பாக்குறோம்.
ஆமா
கிட்டத்தட்ட அவர் நூறு தான் ரீச் பண்ணியிருக்காரு ஒரே ஆளா.
ஆமா, ஒரே ஆளா.
இப்போ நாலு வருஷமா அப்படி ரீச் பண்ணியிருக்காரு.
ஆமா
பட் இருந்தாலும் அவங்க அதுவே ஒரு பேசிக் இதாக தான் தெரியுதுல்ல.
ஆமா
இப்போ நீங்க காஸ்பல் ஒரு ஜீசஸ்ன்னு ஒருத்தர் அந்த பேரை வந்து கேள்விப்படுறாங்க. சில பேர்லாம் வந்தீங்கன்னா ஐம்பது வயசுல நான் கேள்விப்பட்டேன், இவர் இவருக்கு அப்புறம் தான், இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை கேள்விப்பட்டேன்னே சொல்றாங்க.
ஆமா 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 உண்மை.
முப்பது வயசுல கேள்விப்பட்டேன், அதுக்கு முன்னாடிலாம் அவங்க அதை பத்தி எல்லாம் என்னன்னே தெரியல அவங்களுக்கு டோட்டலா வந்துட்டு.
ஆமா அ- ஆமா, அதுதான் பெரிய ஆச்சரியம். அது ஐம்பது வயசுலதான் அவங்க இயேசுன்ற பெரிய கேள்விப்படுறாங்க அங்க இருக்கிற கிராமங்களுக்கு
ஸோ இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு காஸ்பல் வளர்ந்து இவ்வளவு சபைகள் இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல கூட இப்படி கிராமங்கள்ல இன்னமும் அது தெரியாத மக்கள் இருக்கிறாங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு, உண்மையாலுமே ஆச்சரியமா இருக்கு.
அறுவடை அதிகமா இருக்கு,
அறுவடை ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆட்கள் கம்மியா இருக்காங்க.
ஆஹ் நம்மளோட பாயிண்ட் என்னன்னா தமிழ்நாட்டிலேயே அதிகமா இருக்கு. இன்னைக்கு நான் இன்னைக்கு மிஷினரினா எல்லாம் நார்த்து தான் பாக்குறாங்க. ஆனா தமிழகத்திலேயே இன்னும் இயேசுவை அறியாத அத்தனை கிராமங்கள் இருக்கு, ஆஹ் சபைகள் இல்லாத கிராமங்கள் இருக்கு ஆஹ் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை பிரதர் ஆக்சுவலா.
கிராமங்கள் இருக்கு. Okay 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 okay.
ஆமா
So இங்க இது வந்து பண்ற ஊழியம் இந்த கிராமத்துல பண்றதுக்கு ஆட்கள் குறைவா இருக்குன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்ப நிறைய இப்போ இவரு புல்லாலக்கோட்டையில ஊழியம் பண்ணக்கூடிய அவர் டேவிட் கணேசன் பிரதர் எடுக்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி எனக்கு கிராமத்துல போட்டியே கிடையாது, எல்லாமே சிட்டியை நோக்கி தான் பயணம் பண்றாங்க.
ஆமா உண்மை.
அதனால நான் அது அது சொன்னாலும் அதுல ஒரு வேதனை ஒண்ணு இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
ஆமா ஆமா உண்மை பிரதர்.
ஸோ இதுல வந்து இப்போ இப்போ ரூபன் கூட பாத்தீங்கன்னா நூறு கிராமத்துக்கு அவர் தான் போய் டிராவல் பண்ணீங்க. பெருசா அவர் கூட யாருமே இல்லை, ஒன்று ரெண்டு பேர் அங்கங்க இருந்தாலும் தனி தனி ஒரு மனிதனாக தான் டிராவல் பண்ணி இதாகிற மாதிரி இருக்கு.
போட்டியே இல்ல பிரதர்.
ஆண்டவருக்காக அந்த ஊழியம் பண்ணணும், அந்த மிஷினரி இப்படி வந்து கிராமத்து மக்களுக்கு தெரிவிக்க அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சோங்கிறதான் ஆளே இல்லாம இருக்குல்ல, அதுக்காக கேட்குறேன்.
ஆமா, உண்மையாலுமே ஆட்கள் கிடையாது பிரதர், உண்மையாலுமே ஆட்கள் கிடையாது.
ம்
அது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். அவங்க வந்து எல்லாமே சிட்டியை நோக்கி தான் பயணம் பண்றாங்க.
ம்
இன்னைக்கு வந்து எத்தனையோ வரம் பெற்றவர்கள் இருக்காங்க. நம்ம தீர்க்கதரிசிகள்னு சொல்றோம், சுகம் பெற்ற வரங்கள்னு சொல்றோம். இவங்களுடைய கிஃப்ட்ஸுமே பாத்தீங்கன்னா சிட்டியில இருக்கிற ஜனங்களுக்கு தான் போகுது. இப்போ ஒரு இது ஒரு சுகம் அளிக்கிற வரம் பெற்றவர் வந்து இங்க வந்து இந்த ஜனங்கள் எல்லாம் சுகப்படுத்திட்டாருனாவே அதுல நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க brother.
ம் okay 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 okay.
So இது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ட்ராக்கே வேற எங்கேயோ போகுது ஆக்சுவலா. அதாவது கட்டப்பட்டவர்களே கட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கட்டப்படாதவர்கள் அப்படியே தான் இருக்காங்க இப்போ.
ஸோ உங்களுடைய இந்த கார்பரேட் ஃபார் கிரைஸ்டோ Eden Tv சேர்ந்து நம்ம அந்த gospel survey இது பண்ணுறோம்.
ஆமா
நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம், எப்படிலாம் நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்படி பிளான் பண்ணுறீங்க?
பிரதர், இது வந்து ஒரு பெரிய பாரம் எங்களுக்கு. எனக்கு எனக்கு ஒரு பெரிய பாரம் என்னன்னா வந்து சுவிசேஷம் சொல்லுவோம், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மந்தைக்குள்ள நிறைய பேர் வராம இருக்காங்க.
சரி,
ஸோ என்னோட பாரம் என்னன்னா, இப்போ நீங்க இணைஞ்சிருக்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். நம்ம இது வந்து ஆஹ் இந்த தமிழ்நாடு ஃபுல்லா இன்னும் நிறைய இடங்கள்ல சுவிசேஷம் சொல்லப்படாத இடங்கள்லாம் நம்ம நம்ம டிராவல் பண்ண போறோம்.
ம்
அங்க இருக்கிற ஊழியர்களோட சேர்ந்து நம்ம என்ன நிலவரம் அப்படின்றத காமிக்க போறோம். என்ன சப்போர்ட் வேணும், ஆஹ் என்ன மாதிரி காரியங்கள் பண்ணா இவங்களை சீஷத்துவத்துக்குள்ள கொண்டு வர முடியும், சீஷர்களா மாற்ற முடியும். ஜஸ்ட் சுவிசேஷம் மாத்திரம் இல்ல, அவங்க சீஷர்களா எப்படி மாற்ற முடியும், என்ன மாதிரி நற்கிரிகள் செஞ்சா அங்க ஒரு ஹோல்டு கிடைக்கும் ஜனங்களுக்கு அப்படின்றதையும் நம்ம பண்ண போறோம். ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம டிராவல் பண்ண போறோம் நார்த்ல. ஸோ இது ஒரு பெரிய பாரம் தான் பிரதர். நிறைய ரொம்ப எல்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும் என்னோட ஃபினான்ஷியல் இது ஆக்சுவலா ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஆனா இது ஒரு பாரத்தோட, கர்த்தர் கொடுக்குற பாரத்தோட நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே
டெஃபினட்டா இது வந்து அநேக ஜனங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், அநேக ஜனங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இதன் மூலமா அநேக ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படும்ன்றதை நான் டெஃபினட்டா நான் நம்புறேன்.
ஓகே ஓகே ரொம்ப நன்றி பிரதர். உங்களோட இந்த javadhu malai காஸ்பல் ட்ரிப்பில் உங்களை பார்த்து.
Thank you. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து ரசிச்சிருப்பீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்ன்றதை நாங்க நம்புறோம். ஈடன் டிவியும் கார்ப்பரேட் ஃபார் கிரைஸ்டும் சேர்ந்து இன்னும் பல இடங்கள்ல சுவிசேஷத்தை குறித்தும் சுவிசேஷத்தின் முக்கியத்துவத்தை குறித்தும் எந்த அளவுக்கு சுவிசேஷம் இந்திய தேசத்துல பரம்பி இருக்கு, அநேக கிராமங்கள்ல
மலை பகுதிகளில் எந்த அளவுக்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்குன்றது புள்ளி விவரமா நான் உங்களுக்கு இந்தியாவில இருந்து இந்தியாவில இருக்கிற பல இடங்களுக்கு நாங்க சென்று அதை நாங்க அறிவிக்க இருக்கிறோம். இதுக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. இது அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். நன்றி.